வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த நாள், பசுமை தாயகம் நாள் அன்றைக்கு ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம், தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் நூறு நாள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று தொடங்குவது திருப்போரூர். ஆனால் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை அத்துணை மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றேன். அதிலே பத்து கோரிக்கைகள். பத்து கோரிக்கைகள்னா இது என்ன? இந்த பத்து கோரிக்கைகளும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் இதில் இருக்கிறது. பத்தே வரியில, திருக்குறள் போன்று பத்து வரிகள தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் கொண்டு வந்துடுறோம். உரிமைகள், பத்து உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது. மக்களுக்கு உரிமைகள் இருக்கிறது. அதை நிலைநாட்டுவது, அதை செயல்படுத்துவது அரசினுடைய கடமை. I have all rights. It is the duty of the state to enforce my rights. ஆனா அப்படி ஏதாவது நடக்குதா தமிழ்நாட்டுல? அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுதா?